அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டங்களை நீக்கும் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதமே பெருமாளுக்குரிய மாதம் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை பலரும் வைத்திருப்பார்கள். அப்படி பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சனிக்கிழமையாகத்தான் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை திகழ்கிறது. அன்றைய நாளில் சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சேர்ந்து வருவதால் நாளைய தினம் சிவபெருமானையும் பெருமாளையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதோடு நரசிம்மரையும் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அந்த வழிபாட்டை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்று கேள்விப்பட்டு இருக்கிறோம். பலரும் அதை அனுபவபூர்வமாக உணர்ந்தும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது என்பது அதீத பலனை தரக்கூடியது. சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது பல மடங்கு பலனை நமக்கு தரும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது பல மடங்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம் வருவது என்பது சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வதற்குரிய நாளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையன்று தளிகை போட்டு வழிபாடு செய்வார்கள். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வரக்கூடிய சனிக்கிழமையில் தான் வழிபாட்டை செய்வார்கள். அதாவது முதல் வாரம், மூன்றாம் வாரம், ஐந்தாம் வாரம் என்ற கணக்கில் தான் வழிபாடு செய்வார்கள். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது வாரமாக கருதக்கூடிய அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வருகிறது. அன்றைய தினம் நாம் பெருமாளையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதோடு நரசிம்மரையும் சேர்த்து வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளுக்கு நாம் என்னென்ன பொருட்களை வைத்து படையலிட்டு வழிபாடு செய்கிறோமோ அதோடு ஒரு பானகத்தையும் தயார் செய்து வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல பெருமாளுக்கு நூத்தி எட்டு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்யும் போது ஓம் நமோ நரசிம்மரே நமோ நமக எனும் மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை மனதிற்குள் கூறாமல் சற்று சத்தமாக பிறர் கேட்கும் அளவிற்கு சொல்ல வேண்டும். அப்போதுதான் அதனுடைய அதிர்வலைகளால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகிச் செல்லும். பெரும்பாலும் சனி மகா பிரதோஷ நாளன்று பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். ஆனால் அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு நரசிம்மர் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் சென்று அவரை வழிபாடு செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட தீர்த்தத்தை பருகுவதன் மூலம் நம்மிடமும் நம் வீட்டிலும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்குவதோடு கஷ்டங்களும் விலகும். மிகவும் சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை தவறாமல் நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களுக்கு சகல விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.